அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியை விட்டு சுக்கிரன் விலகி தனஸ்தானத்தில் நுழைகிறார். மிக வலுவாக லாபஸ்தானத்தில் பெரும்பாலும் சஞ்சரிக்கிறாருங்க. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு விரயத்தில் நுழைகிறாருங்க. மங்களகாரகன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக ரெண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் எந்தெந்த விஷயங்களில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது. அதிலும் குறிப்பாக சந்திரன் இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறியிருப்பது இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட நல்ல பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவரை என்னுடைய வாழ்வில் பெரிய அளவிற்கு நல்ல விஷயங்களையே நான் சந்திக்கவில்லை. பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்தாலும் கூட அஷ்டம சனியில் இருந்த பாதிப்பை விட சற்று சிரமம் அதிகமாக தான் உள்ளது என்று உணர்கிறேன் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல விஷயங்கள் மிக சிறப்பாக உங்கள் கையில் வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சந்திரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வீற்றிருந்தாலும் கூட அத்தனையும் சுப விரயங்களாகவும் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மனநிறைவை பெற்றுத்தரப்போகிறாருங்க. விரயஸ்தானத்தில் முதல் ஆறு மாதங்கள்ல நேர்கதியில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மூன்று மாதத்தை கடந்து விட்டார். இனி வரக்கூடிய தருணம் என்பது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் போகிய ஆகிய தருணங்கள்ல வக்ரம் பெறுவதற்கு முன்னதாக சுப விரய செலவுகளை நிச்சயமாக அதிகரித்து கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பாராத புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் ஏதோ ஒரு வகையில முன்பொரு காலத்தில் இருந்த பழைய சொத்துக்கள் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு உங்களுக்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக வலுவாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களுக்காக நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் மிக வலுவாக உண்டு.
மேலும் வெயிலில் அலைந்து திரிந்து பல காரியங்களை சாதித்து காட்டிய உங்களுக்கு இனி அலைச்சல் இல்லாமல் பற்பல காரியங்களை சாதுரியமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவானுடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதன் காரணமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், ஆக பிரிவினை, உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் மற்றும் பல்வேறு வகையான சிக்கல்கள்ல சிக்கி தவித்த உங்களுக்கு அவை அனைத்திலும் இருந்து மிகப்பெரிய அளவில் நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் சனி பகவானும் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அவர் பாக்கியஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் பணிச்சுமை சற்று அதிகரிக்கலாம். சில தவிர்க்க முடியாத பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே நிர்வாகத்தினரிடமும் மேல் அதிகாரிகளிடமும் சற்று வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிகவும் வலுவாக சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அவரது சொந்த ராசியான கும்பராசியில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் என்பதை மறந்துட வேண்டாம். எனவே புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் தடைகள் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு மிக சிறப்பாக அமையும். தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் விரும்பிய வேலை வாய்ப்பு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் ஏற்பட்டு வந்த மிகவும் கடினமான போட்டிகள், நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே விலகி மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறை மிகவும் சாதகமான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக தான் அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் வெகுவளவில் குறையும். மேலும் குறிப்பாக தாமாகவே போட்டிகளை விட்டு விலகுவதற்கான சூழல் பல விஷயங்கள்ல மிக வலுவாக கிடைக்க போகிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் ஈடுபட வேண்டாம். மேலும் குறிப்பாக சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ராகு கர்மத்தில் இருக்கிறார், கேது சுகஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. எனவே அனுபவம் இல்லாத தொழிலில் பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் சில தவிர்க்க முடியாத விரயங்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கடன் சார்ந்த தொல்லை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே அது போன்ற தருணங்களில் மிதுன ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். புதிய தொழில் மற்றும் ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் போது முன்பணம் கொடுக்க வேண்டாங்க. ஆவணங்களை முறையாக சரிபார்த்த பிறகு அதற்கான முன்பணங்களை கொடுங்க. இல்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் சில நஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கான சூழலை உருவாக்கிவிடும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இது போன்ற பணிகள்ல அலட்சியம் வேண்டாம். அவசியமாக நிதானமாக செயல்பட்டால் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சுகஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால் அவ்வப்போது என்னதான் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்பட்டாலும் கூட சில எதிர்மறையான சிந்தனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் அவை பெரிய அளவிற்கான பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி விடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே உங்களுடைய பணிகளை துரிதமாக மேற்கொள்ளுங்கள். நல்ல மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் நுழைகிறாருங்க. இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த ராசியின் அதிபதி தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சுக்கிரனும் அங்கு சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான வாய்ப்புகளுக்கு மிக பெரிய அளவில் பஞ்சமில்லை. பிற பெரிய அளவில் பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அவை அனைத்துமே உங்களுடைய எதிர்கால நலனை நிச்சயமாக பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் உறுதி செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான புதிய பொறுப்புகளை சுமக்க வேண்டிய சூழல் ஒண்ணுங்க. டென்ஷன் அதிகரித்தாலும் கூட அனைத்து விதமான சிக்கல்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான சூழலை சுக்கிரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சூரியன் ஜென்மத்தில் இருப்பதால் சற்று உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஏனென்றால் சில விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படுவதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அவற்றை உணர்ந்து சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது மிக பெரிய அளவில் சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழலை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. என்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தடையும் இல்லை. மாணவர்களுடைய கற்கும் திறனும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் இந்த வாரம் முழுவதுமே பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்தபடி வருமானம் திருப்திகரமாக அமையும். அடிப்படையான விவசாயத்திற்கு தேவையான வசதிகள் மிக சிறப்பாக கிடைக்கும். கால்நடை அபிவிருத்தியாகும். பழைய கடன்கள் அடைப்பதற்கான வழி பிறக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த விவசாயம் சார்ந்த பல பணிகள் விலகி புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு விரயத்தில் இருக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இரண்டுமே பெண்மணிகளுக்கு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம், அலுவலகம் சார்ந்த சூழ்நிலைகளும் பெண்மணிகளுக்கு மனநிறைவை அளிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் தாமாக கிடைக்கப் போகும் நல்லவையாக நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும்.